அனைவருக்கும் வணக்கம். விருந்தும் மருந்தும் வலையொலியில் இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டான, சீக்கிரமாக செய்யக்கூடிய, ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு chicken gravy தான் பார்க்க போகிறோம். அதற்கு நம்ம 3 பெரிய வெங்காயம், இந்த அளவு சின்ன வெங்காயத்தை மிக்சியில் 80% அரைச்சி எடுத்துக்கணும். 3 தக்காளியை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ கடாய் அடுப்பில் வச்சு அதில் ஒரு 3 ஸ்பூன் அளவு சமையல் எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி கடலை எண்ணெயில் செய்கிறேன். இப்போது ஒரு பட்டையை 4ஆக உடச்சி சேர்த்துருக்கேன். அரை அன்னாசி பூ, ஒரு 3 கிராம்பு, அரை ஸ்பூன் சோம்பு, 2 ஏலக்காய் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் 3 பெரிய வெங்காயம், கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை இது போல் 80% அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நமக்கு வெங்காயம் அரியிற நேரமும் மிச்சமாகும், சீக்கிரமாக செஞ்சிடலாம். கிரேவியோட டெக்ஸ்சரும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சோறு கூட சாப்பிட்றதுக்கு தான் இந்த கிரேவி செய்கிறோம். அதனால் தேங்காவோ இல்லை முந்திரி கசகசா அரைச்சி ஊற்றுனா அந்த காரத்தன்மை குறைஞ்சிடும். நம்ம இது போல் வெங்காயம் தக்காளியை பேஸ்ட்டாக அரைச்சி செய்யும்போது சாதத்துக்கு இந்த கிரேவி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். நம்ம வெங்காயம் கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கிறதுனால அடி பிடிக்கும், அதனால் கிளறிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் ரொம்பவே சுலபமாக வெங்காயம் உரிச்சிட்டு டக் டக்குன்னு மிக்சியில் அடித்து நீங்கள் சீக்கிரமாகவே இந்த குழம்ப செஞ்சிடலாம். ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே செஞ்சிடலாம். இப்போ வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் 3 தக்காளியை நல்லா விழுதாக அரைச்சி சேர்த்துருக்கோம். இந்த தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த கிரேவி சப்பாத்தி, இட்லி, தோசை கூட சாப்பிடவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் தேங்காய் அரைச்சி ஊற்றினோம்னா நமக்கு சாதத்தோடு சாப்பிடும்போது கொஞ்சம் குருமா மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம தேங்காவோ முந்திரி கசகசாவோ அரைச்சி ஊற்றலை. உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க அது போன்ற தேங்காய், முந்திரி போன்ற பொருட்களெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு இது போல் நம்ம கிரேவி செய்யலாம்.
வெங்காயம் தக்காளி வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருச்சு.
இந்த கட்டத்தில் ஒரு அரை ஸ்பூன் அளவு இஞ்சி சேர்த்துக்கிறோம். சிக்கன் 1 கிலோவுக்கு நம்ம இந்த அளவுகள் சொல்லியிருக்கிறோம். 1 கிலோ சிக்கனை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதில் தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சு ஒரு 2 ஸ்பூன் தயிர், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள் சேர்த்து கிளறி வச்சுருக்கோம். அதனால தான் இஞ்சி கம்மியாக போடுறோம். இப்போ 2 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 2.5 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறோம்.
சின்ன ஸ்பூனால் தான் நான் சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் காரத்திற்கேற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. கடைசியாக நம்ம ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்க்க போகிறதுனால மிளகாய்த்தூள் குறைவாக சேர்த்துக்குங்க. இப்போ அரை ஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா தூள். உங்கள் வீட்டில் சிக்கன் மசாலா தூள் இருந்தாலும் சரி, இல்லை மட்டன் மசாலா தூளோ கறி மசாலா தூளோ இருந்தாலும் சரி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா எல்லாம் எண்ணெயில் வறுபடுற அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுடுங்க. மற்ற குழம்புக்கு சேர்க்குற மாதிரி நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. அதற்கு முன்னாடி நம்ம கழுவி சுத்தம் பண்ணி மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை இதில் சேர்த்து நல்லா பெரட்டணும். இந்த மசாலா ஃபுல்லாக சிக்கனில் படுற மாதிரி பெரட்டணும். சிக்கனில் ஏற்கனவே நம்ம கொஞ்சம் உப்பு, தயிர், மஞ்சள் தூள் போட்டு வச்சுருக்கோம். நான் நிறைய தயிர் போட்டு பிசைஞ்சிட்டு அதை நீர்த்து வந்திருக்கிற தண்ணியை கீழே வடிச்சிட்டேன். இப்போ இந்த கறிக்கு லேசான உப்பு தான் போட்டிருந்தோம். இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சொட்டு கூட தண்ணி விடாமல் நல்ல மசாலாவோட கறியை பெரட்டி விடுங்க. கறியோட எல்லா பக்கத்துலேயும் இந்த மசாலா கோட்டிங் ஆகிற மாதிரி பெரட்டி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இந்த சிக்கன்லேருந்தே தண்ணி வரும். பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. இந்த தண்ணியிலேயே சிக்கன் நல்லா வேகணும். இந்த தண்ணி ஃபுல்லாக கொஞ்சம் வற்ற விடணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த சிக்கனில் ஒரு லேசான கவுச்சி ஸ்மெல் வராமல் இருக்கும். சிக்கன்லேருந்து பிரிஞ்ச தண்ணி ஓரளவு வற்றுனதுக்கப்புறமா நம்ம அரிசி கழுவுன தண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ இது ஒரு 50% வெந்துருச்சு. இருந்தாலும் நமக்கு அந்த கிரேவி டெக்ஸ்சர் வரத்துக்கு இன்னுமே நல்லா வேக வைக்கணும். இப்போ அரிசி கழுவுன தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவு ஊற்றிக்கோங்க. நான் ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு ஊற்றிருக்கிறேன். இது நல்லாவே ஒரு சுவையை கொடுக்கும் அரிசி கழுவுன தண்ணி. அதாவது முதல் தடவை கழுவிட்டு அந்த தண்ணியை ஊற்றிடணும். ரெண்டாவது மூணாவது தண்ணியை தான் நம்ம இது போல் எடுத்து வச்சு ரசத்துக்கு குழம்புக்கெல்லாம் சேர்த்துக்குவோம். இப்போ இந்தளவு தண்ணி வந்திருக்கு. இது இன்னும் நல்லா வற்றி கிரேவி ஆகணும். சிக்கனும் மசாலா ஃபுல்லாக உள்ளே இறங்குற அளவுக்கு நல்லா வேக வைக்கணும். மூடி போட்டு வேக விட்டுக்கோங்க. இடையிடையே எடுத்து கிளறி விட்டுக்கோங்க. நீங்கள் நாட்டுக்கோழியில் இது போல் செய்கிறீங்கன்னா ப்ரெஷர் குக்கரில் இப்படி தாளித்து விட்டுருங்க. ஏன்னா நாட்டுக்கோழி வேக லேட் ஆகும். இப்போ சிக்கன் நல்லாவே தயாராகிடுச்சு. ஒரு 80% தயாராகிடுச்சு. இப்போ கரம் மசாலா தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திங்கன்னா நல்ல வாசமாக இருக்கும்.
அதற்கப்புறம் உங்கள் காரத்துக்கேற்ப மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம முதல்ல சேர்த்தது காஷ்மீரி மிளகாத்தூளும் சேர்த்து அரைச்ச மிளகாத்தூள், அது அந்தளவு காரம் இருக்காது. நான் இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்குறேன். இந்த பனிக்காலத்தில் சளி பிடிச்சிருக்கிறதுக்கு இந்த சிக்கன் குழம்புல மிளகு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். சிக்கனும் சளியை வந்து குணப்படுத்தும், கோழிக்கறியும். அதே போல் மிளகுமே சளியை நல்லா குணப்படுத்தும். நல்லா கிளறி விட்டு ஓப்பன்லேயே வேக வைங்க. இனிமேல் மூடி போட வேணாம். ஏன்னா நமக்கு தண்ணி நல்லா வற்றி வரணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றி வரணும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா சிக்கன் முழுமையாக வெந்துருச்சு. ஒரு 2 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு வச்சிங்கன்னா அந்த ஸ்மெல் நல்லா ரீட்டைன் ஆகும். தண்ணி வற்றுனதுக்கப்புறமா தான் நான் மூடி போட்டிருக்கேன். அதற்கப்புறம் நல்லா பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், குழம்போட டெக்ஸ்சர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றலை, முந்திரி அரைச்சி ஊற்றலை, ஃப்ரெஷ் க்ரீம் போடலை. வெறும் வெங்காயம் தக்காளி தான் நம்ம அரைச்சி ஊற்றணும். அதை வதக்கி அரைக்கலை. ரொம்பவே சுலபமாக ரொம்ப சீக்கிரம் செஞ்சிடலாம் இந்த சிக்கன் குழம்பு. யாராவது வீட்டுக்கு கெஸ்ட்டு வாங்கிட்டு வந்தாங்கன்னா கூட சிக்கன் வாங்கிட்டு வந்து சுத்தம் பண்ண அடுத்த நிமிஷம் வெங்காயத்தை மட்டும் தோல் உரிச்சிட்டு கடகடன்னு அரை மணி நேரத்தில் நம்ம சமைச்சிடலாம். நீங்களும் இது போல் ஒரு முறை chicken gravy செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.